பசிக்கிறதுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓய் ஓய்னு இப்படி கத்திக்கிட்டு இருக்கான் மேடம். இப்படி வாயில் வ வாயில் இது பண்ணோம்னா பசிக்குன்னு வாயை திறப்பான்.
ம்.
வாயை திறந்தா வாயில் ஏதாவது சாப்பாடு ஊட்டி விடுவோம். அது பசிச்சாலும் கத்துவான். சாப்பாடு நல்லா வயிற்றுக்கு ஊட்டி விட்டாலும் கத்துவான். அவனுக்கு வயிறு வலி இந்த மாதிரி என் என்ன இது வந்தாலும் கத்திக்கிட்டே தான் மேடம் இருப்பான்.
Maharaja is a special child. ஊனம்ங்கிறது மனசுல தான், உடம்புல கிடையாது. இதை இதை வந்து சரியா அணுகணும்னெல்லாம் நம்ம லெக்சர் கொடுக்கலாம். பட் ப்ராக்டிக்கலாக அவங்களோட நிலைமையை பார்த்தீங்களா? சிரிக்கிறான்,
ஆமாம் மேடம். தூக்கி இப்படி அணைச்சி முத்தம் கொடுத்தோம்னா சிரிப்பான் மேடம்.
சிரிப்பனா? கிஸ் பண்ணுங்க.
ம் ராஜுக்குட்டி ராஜுக்குட்டி ம் தகவல என்னங்க ம் தூக்கி இப்படி மடியிலே வச்சுருந்தோம்னா அவன்
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ரொம்ப நேரம் வச்சுருக்கவும் முடியாது மேடம். எனக்கு
வெயிட் இல்லை அவன், அது ஒரு பெரிய விஷ நல்ல விஷயம்.
எலும்பு வேணா வெயிட்டாக இருப்பான் மேடம்.
எலும்பு வெயிட்டாக.
எலும்பாக இருப்பான்.